Hi friends, welcome to Rishi Kitchen. இப்போது attukal kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். இந்த கால் வந்து ஆல்ரெடி நல்லா தேய்ச்சி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அது மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும். ஏன்னு கேட்டால் சின்ன சின்ன பொடி முடி கூட இருக்கும். அதனால் அந்த பொடி முடியெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் வெந்நீர் கொதிக்க வச்சு அதில் ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு க்ளீன் பண்ணோம்னா க்ளீனாக எல்லாமே வந்துடும். இப்போ அது செய்யலாம். இப்போது பாயில் பண்ண தண்ணியில் எல்லா காலும் போட்டு இந்த ஆட்டுக்கால் எல்லாமே போட்டு இப்போது ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் மேலெல்லாம் க்ளீனாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த மேலே அந்த கத்தியால் இதே போல் லேசாக தேய்ச்சாலே எல்லாமே க்ளீன் ஆகிடும். இப்போது எல்லா ஆட்டுக்காலும் இதே போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஆட்டுக்காலுக்கு நம்ம வேக வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பத்து விசில் விட்டேன். விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இதை பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு, பெரிய தக்காளி நாட்டு தக்காளி ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். நம்ம குழம்புக்கு இப்படியே சேர்க்கணும். தனியாக நம்ம இது பண்ண சொல்ல அதுக்கு சேர்க்கறதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இதில் மஞ்சள் ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன், மிளகு மிளகு வெறும் மிளகு தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன். தேவையான கொஞ்சமாக சால்ட் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அதுலேயும் கொஞ்சம் சால்ட் சேர்ப்போம். தே இப்போது தண்ணி ஊற்றி நல்லா இப்போ வேக வைக்கணும். பத்து விசிலுன்றது நம்ம ப பன்னெண்டு விசில் கூட விடலாம். ஏன்னா கால் வெந்தால் தான் அது வந்து அந்த ஆட்டுக்காலுடைய அந்த இது வந்து நல்லா வெந்து வரும். அதனால் நல்லா ஒரு பன்னெண்டு விசில் வச்சு வேக வச்சு பாருங்கள். இதிலே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு மசாலா வந்து சோம்பு அரை ஸ்பூன் ஜீரகம், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டதுனால நாலே பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு தக்காளி. இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு இதிலே ஒரு கால் முடி தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்குவோம். நம்ம தேங்காவும் அதிலே போட்டு அரைக்கலாம். நான் இந்த சின்ன ஜாரில் போட தொட்டு ஃபஸ்ட்டு அது அரைச்சி முடிச்சுட்டு அதில் போட்டு இப்போ நான் அரைக்கிறேன். தேங்காய் வந்து நமக்கு குழம்பு எத்தனை எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது தா தாளிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போல் எண்ணெய், கடுகு. நம்ம குருமாக்கு சேர்ப்போம் பார்த்திங்களா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி, இது எல்லாமே சும்மா லைட்டாக தான் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் போட்டிருக்கிறேன். இதிலே கறிவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டோம்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். நமக்கு திக்னஸ் கிடைக்கும், குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அரைச்சி போடுறது. உங்களுக்கு அப்படியே வேணும்னாலும் நீங்கள் அதுலேயும் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம், அதுலேயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளியே போட்டு வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் வேக வச்ச கால் இதில் சேர்த்துட்டோம். நல்லா வெந்துடுது கால்.
நம்ம உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு கால் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன். ஏன்னா நம்ம அதுலேயும் குக்கரில் நம்ம அதுலேயும் ஆல்ரெடி சேர்த்துருக்குறோம். இதுலேயும் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த டேஸ்டியான குழம்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நியூ வீடியோவுடன் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.